ஃபஸ்ட் கிளாஸ் படங்க.
ஆ
தங்கலான விட நூறு மடங்கு நல்ல படம்.
அவசியம் எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். ஏன்னா மக்கள் வாழ்ந்ததை தான் செஞ்சுருக்காரு.
ஆ
மக்கள் அந்த பகுதியினுடைய மக்களுடைய வலியையும் வேதனையும் அப்படியே என்ன சொல்கிறதுன்னே தெரில சார், அதை மாதிரி இருக்குது.
ம் ம்
கடைசியில் நான் வந்து அழுதுட்டேன்.
ஆ
அந்த
வேறு லெவல்ண்ணா. மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வேறு லெவலில் இருக்குண்ணா படம்.
ஆ
அது அல்டிமேட்டு. கடைசி சீன்லாம் பார்க்க பார்க்க எமோஷ்னல் ஆகிடுச்சு ரொம்ப.
ஆ
அந்த அளவுக்கு இருக்குண்ணா.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நம்ம எந்த மூவி பற்றி படம் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வாழை மூவி படம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை படம் ரிலீஸ் ஆயிருக்கு இன்றைக்கி. ஆடியன்ஸ் எல்லாமே உள்ள தேட்டரில் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க review போய் பார்க்கலாம். என்ன இருக்கு?
படம் நல்லா இருக்கு,
ஏன் என்ன சப்ஜெக்ட் கதைண்ணா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓகே. நான் படம் எப்படிண்ணா இருக்கு?
சூப்பராக இருக்குது சார்.
ஆ
சூப்பராக இருக்குது.
ஜி படம் எப்படி ஜி இருக்கு சொல்லு.
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஜி.
ஆ என்ன கதைண்ணா? என்ன கதை?
இல்லை, சும்மா ஒரு சின்ன ஸ்கூல் சப்ஜெக்ட்டு, கிளைமேக்ஸ் தான் ட்விஸ்ட்டாக இருக்கும் ஜி.
ஆ ஓகே
நீங்கள் உங்கள் ஸ்கூல் லைஃப்பை பார்த்துட்டு வரலாம்.
ஓகே சார் படம் எப்படி சார் இருக்கு?
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக.
ஆ என்ன கதை சார்?
இது எல்லாமே ஒரு வாழ்வியல் படத்தை படமாக எடுத்திருக்காப்புல.
இல்லை பரியேறும் பெருமாள், கர்ணன்.
இல்லை, அது மாதிரி ஜானர் கிடையாது இது.
ஆ
இது வந்து அவர் ஒரு வாழ்வியலாக எடுத்திருக்காங்க, ஒரு மக்களோட வாழ்வியலாக எடுத்திருக்காங்க.
ஆ குடும்பத்தோட ஃபேமிலியோட பார்க்கலாமா?
நல்லா சூப்பராக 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 சூப்பராக.
ஆ படம் எப்படிண்ணா இருக்கு?
ஃபஸ்ட் கிளாஸ் படங்க.
ஆ
தங்கலான விட நூறு மடங்கு நல்ல படம்.
தங்கலானோட நூறு மடங்கு நல்லா எப்படிண்ணா கதை எப்படி நல்லா பிடிச்சிருக்கா எல்லாருக்கும்?
நூறு மடங்கு நல்ல படம். ஃபஸ்ட் கிளாஸ் பிடிச்சிருக்கு. கதைன்னா இதான் வாழ்வியல், மனிதனோட எதா கர்ணனை விட பெஸ்ட்டு பெஸ்ட்டு.
ஆ கர்ணனோட தாண்டி இருக்கா எப்படி? கர்ணன் மாரி தான் இருக்கா? கர்ணனோட பெஸ்ட்டு.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓகே.
மாரி செல்வராஜ் நிற்கிறாரு.
நேஷ்னல் அவார்டு வாங்கிடுமா?
நிச்சயமாக அந்த பையனுக்கு கிடைக்கும். சிறந்த டைரக்டருக்கான நேஷனல் அவார்டு கிடைக்கும்.
சரி ரைட்டு, ஓகே Okay, thanks.
அவ்வளோதான். Thank you.
இங்கே வந்து இங்கே வந்து பாஸ் பண்ணாதான் அப்படியே எடுத்துட்டு இங்கே இங்கே வந்துரு, இங்கே வந்துரு, கிட்ட கிட்ட கூட்டத்தை கம்மி, கூட்டத்தை கம்மி, அப்படியே ஆன் பண்ணு. ஜி படம் எப்படி ஜி இருக்கு? கிட்டக்க வா ஜி, சொல்லிட்டு போங்க.
நல்லா இருந்தது படம், நல்லா இருந்தது, நல்லா இருந்ததுண்ணா படம்.
ஆ படம் நல்லா இருக்கா? என்ன கதை தலைவா?
ஆ நல்லா இருக்குது. இல்லை, அந்த வாழை இந்த வாழைத்தோப்பில் நடக்கிற ஒரு கதை தான்ண்ணா.
ஆ சரி ரைட்.
ஆ.
ஆ ஒரு நிமிஷம் வாங்க ஜி, வாங்க ஜி, ஒரு நிமிஷம் ஜி. படம் எப்படி இருக்கு? ஒரு நிமிஷம் நான் படம் எப்படிண்ணா இருக்கு?
படம் செம்ம ஒர்த்துங்க.
ஆ சூப்பர், நல்லா இருக்காண்ணா படம்?
சூப்பர் சூப்பர், செம்மையாக எடுத்துருக்காரு.
ஃபேமிலியோட பார்க்கலாமாண்ணா?
நல்ல செம்ம ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் படம், சரியான படம்.
சரி ரைட்டு ஓகே. ஐயா படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. லேடிஸ் கூட்டம் வரும், நல்லா இருக்கு படம்.
ஆ ஃபேமிலியோட பார்க்கலாமா?
பார்க்கலாம், ஃபேமிலியோடு பார்க்கலாம். குழந்தைங்க எல்லோரும் ஃபேமிலியோடு பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம். படம் எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கு.
ஆ
நல்லா ஒரு நல்ல நல்லா இருக்கு சார்.
இல்லை மாமன்னன் மாரி இருக்கா அப்படி?
நல்லா இருக்கு. ஒரு ஒடுக்கப்பட்டவரின் குரல் மாதிரி இருக்கு.
ஆ
நல்லா பார்க்கலாம் பார்க்கலாம் ஒரு டைம் பார்க்கலாம்.
சரி ரைட்டு ஓகே. ஆ படம் எப்படிண்ணா இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
ஆ
கதையும் நல்லா இருக்கு. உண்மையான கதை தான் எடுத்திருக்காப்புல. உண்மையான கதை தான்.
உண்மையான கதை தான்.
நல்லா எல்லாம் ஃபேமிலியோட பார்க்கலாம்.
இல்லை ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாமா? கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஜி படம் எப்படி ஜி இருக்கு?
படம் சூப்பராக இருக்குது ப்ரோ, நல்லா இருக்குது.
ஆ
மாரி செல்வராஜ் எப்போதுமே அந்த எமோஷனல் கொடுப்பாரு, அந்த எமோஷனலை கொடுத்துருக்காரு.
சரி.
கன்ஃபார்மாக ஃபேமிலியோடு பார்க்கலாம். அவர் சொன்னது தான் ஃபஸ்ட்டு படமாக வாழையை பாருங்கள், அவரோட நாலு ஸ்டோரியும் சொன்னார்.
ஆ இல்லை மாமன்னனுக்கு அடுத்தது இது எப்படி?
இல்லை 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 மாமனை லாஸ்ட்டாக பாருங்கள், ஃபஸ்ட்டு வாழையை பாருங்கள், ரெண்டாவது பரியேறும் பெருமாள், அடுத்தது கர்ணன், அடுத்தது இதை பார்க்க சொன்னார்.
ஆ ம்
அதே மாதிரி தான் செஞ்சுருக்காரு.
நேஷ்னல் அவார்டு வாங்கிடுமாண்ணா?
இல்லை ப்ரோ, கடைசிலாம் செம்ம எமோஷ்னல், அது தராங்களா என்னன்னு தெரியல, ஆனால் அந்த அளவு தான் எடுத்திருக்காரு. வேறு லெவல் படம்.
சரி ரைட்டு ஓகே.
சொல்லு.
ஜி
ஆ படம்லாம் வேறு லெவல்ண்ணா. மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வேறு லெவலில் இருக்குண்ணா படம்.
ஆ
அது அல்டிமேட்டு. கடைசி சீன்லாம் பார்க்க பார்க்க எமோஷ்னல் ஆகிடுச்சு ரொம்ப, அந்த அளவுக்கு இருக்குண்ணா.
ஆ சரி, கர்ணன் பரியேறும் பெருமாள் அதுக்கு ஈக்குவல் பண்ணும்போது எப்படி இருக்கு?
ஆனால் ஒரு இன்டர்வியூவில் அவங்களே சொல்லியிருப்பாங்கண்ணா, க மாரி செல்வராஜ் படம் வந்து இன்டர்வியூவில் ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பாங்க, வாழை வந்து ஃபஸ்ட்டாக பாருங்கள், மிச்சம் எல்லாத்தையும் அப்புறம் பாருங்கண்ணா.
ஆ ஆ ம்
அதே போல் அந்த அளவுக்கு இருக்குண்ணா படம்.
ஆ
எப்படி பார்க்க முடியுமோ ஒரு எமோஷ்னலும் இருக்குது, எல்லா பக்கத்துலேயும் ஒரு கருத்து இருக்குது, நிறையா இருக்குண்ணா.
ஆ இல்லை இப்போ உங்கள் மார்க் ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கலாம்?
மார்க் ரேட்டிங் பத்து கொடுக்கலாண்ணா, பத்துக்கு பத்து கொடுக்கலாண்ணா, பத்துக்கு பத்து கொடுக்கலாண்ணா.
பத்துக்கு பத்து கொடுக்கலாம். ஆ இப்போ நேஷ்னல் அவார்டு கிடைக்குமா?
கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு வாய்ப்பு உண்டுண்ணா. நேஷ்னல் அவார்டுக்கு நூற்றுக்கு நூறு வாய்ப்பே உண்டுண்ணா.
நூற்றுக்கு நூறு வாய்ப்பே உண்டு. ஆ எப்படி மாரி செல்வராஜ் எப்படி பண்ணியிருக்காங்க?
ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பராக பண்ணிருக்க, நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கா படம்?
சூப்பராக இருக்குது.
சரி ரைட்டு ஓகே. ஐயா படம் எப்படி இருக்குங்க?
ஃபஸ்ட் கிளாஸான படங்க. மாரி செல்வராஜன் வந்து தொடர்ச்சியாக நாலு படம் எடுத்திருக்காரு.
ம் ம்
ஒவ்வொன்றும் ஒரு புது முறையில் இது வந்து ரொம்ப புது கருத்தாக சொல்லியிருக்காரு.
ம் ம் அருமையான படிப்பு.
மனசை ரொம்ப உலுக்கியிருக்கு. அருமையான படைப்பு, அருமையான படைப்பு.
மாமன்னோட எப்படிண்ணா இருக்கு?
மாமன்னனோட டாப்பாக இருக்குங்க.
ஆ
அதாவது மெயின் ஹீரோயிசம் இல்லாமல் கதைக்கு மட்டுமே படம்னா அது மாரி செல்வராஜ் படம் தான்.
ஆ ம் மாரி செல் ம்
ஹீரோயிசம் இல்லாமல் ஸ்டோரினா மாரி செல்வராஜ் தான்.
ஆ
மீண்டும் ஒரு பாரதி ராஜா படைப்புகளை நம்ம நினைவுக்கு கொண்டு வராரு. அருமையான படம், அருமையான படம்.
அருமையான படம். நேஷ்னல் அவார்டு வாங்கிடுமா?
கண்டிப்பாக அவார்டுக்கு நூறு பர்சன்ட் கேரண்டி, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
சரி ரைட்.
அருமையான படைப்புங்க.
சரி ரைட்.
சமீபத்தில் இந்த வந்த படங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்க்க வேண்டிய உன்னதமான படைப்பு.
ஆ ம் சரி ரைட் ஓகே. சார் படம் எப்படி சார் இருக்கு?
சார் மாரி செல்வராஜ்
ஆ
இந்த மண்ணுக்கு கிடைத்த ஒரு அருமையான ஒரு பொக்கிஷமான மனிதர் சார். அவர் உண்மையிலேயே பாராட்டக்கூடிய மனிதன்.
நிச்சயமாக கடைசியில் ஒரு இருபது நிமிஷம் கண்கலங்க வச்சுட்டாரு சார்.
ஆ படம் எப்படிண்ணா, சென்டிமெண்ட்டா இல்லை ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
இல்லை மக்கள் வாழ்க்கையை இல்லை அவசியம் எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
கண்டிப்பாக.
ஏன்னா மக்கள் வாழ்ந்ததை தான் செஞ்சுருக்காரு.
ஆ
அதாவது மக்கள் அந்த பகுதியினுடைய மக்களுடைய வலியையும் வேதனையும் அப்படியே என்ன சொல்கிறதுன்னே தெரில சார்.
ஆ ஆ
அதை மாதிரி இருக்குது.
ம்
கடைசியில் நான் வந்து அழுதுட்டேன்.
ஆ
அந்த அவ்வளோ மாதிரி இருக்குது. Thank you sir.
கண்டிப்பாக படம் நல்லா இருக்கு.
பண்ண அருமையாக இருக்குங்க சார். அப்பா இந்த பையனுக்கெல்லாம் அவார்டு கொடுக்க வேண்டிய படம்.
சரி ரைட் ஓகே. சரி ரைட் ஓகே. நண்பா படம் எப்படி நண்பா இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
ஆ
ட்ரூ ஈவெண்ட்ஸ் தான் எடுத்து எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம்.
புரியல.
உண்மை சம்பவம் தானே, உண்மை சம்பவத்தை தான் பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க.
ஆமாம்
படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
படம் எல்லாருமே பார்க்கலாம்.
உங்கள் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
நல்ல படம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம் சார். லாஸ்ட்டில் அழுவ விட்டாங்க சார்.
படம் எப்படி இருக்குது சொல்லுங்கள் சார்.
படம் சூப்பராக இருக்குது சார்.
ஆ இல்லை மாமன்னனோட கம்பேர் பண்ணலாமா?
இங்கே இது நல்லா இருக்கு, அதோட மேலே சூப்பராக இருக்குது சார். இது இது நல்லா பெட்ரு, சூப்பராக பார்க்கலாம்.
அதோட இது நல்லா இருக்குது. கண்டிப்பாக நேஷ்னல் அவார்டு கிடைக்குமா?
ஃபேமிலி தான் வந்து பார்க்கலாம். எல்லாம் நேஷனல் கண்டிப்பாக கொடுக்கலாம்.
நேஷ்னல் அவார்டு
அதெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கலாம் சார்.
கண்டிப்பாக கொடுக்கலாம்.
கிராமத்தில் என்னவோ அது அப்படியே இதில் இருக்குது.
அது அப்படியே இருக்குது,
கண்டிப்பாக நல்லாயிருக்கு, நல்லா பார்க்கலாம்.
நல்லா பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது சார்.
சரி கண்டிப்பாக ஃபேமிலி.
லாஸ்ட்டில் அழுதுட்டேன் சார், ஒன்றும் சொல்ல முடியல. எனக்கு ஒரு ஸோ நல்லாயிருக்கு.
சரி ரைட்டு. ஆ படம் எப்படிண்ணா கரெக்டாக சொல்லுங்கள், பார்த்துருக்கீங்க அதான் கேட்குறேன்.
நல்லா இருக்கு பிரதர். ஆ பிரதர் நல்லா இருக்கு பிரதர், எல்லாம் பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
நல்லா பார்த்துருக்கலாமா?
நல்லா
இல்லை மாமன்னன் கர்ணன் பரியேறும் பெருமாள் அதோட கம்பேர் பண்ணும்போது இது எப்படி ஒருத்த ஃபுல்லாக இருக்கா? அதான் கேட்குறேன்.
ட்ரூ ஸ்டோரி நல்லா தான் இருக்குது.
ஆ ஆ உங்கள் மார்க் ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கலாம்?
ட்ரூ ஸ்டோரி தான் நல்லா தான் இருக்குது. பத்துக்கு பத்து.
பத்துக்கு பத்து. ஓகே.